ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு evening இல் snacks உக்கு
பிரெட் கட்லெட்டுங்க.
பனீர், உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு எல்லாம் போட்டு ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் வீட்டில் பண்ண போகிறேன். நம்ம ஓவன் இல்லாமல் வீட்டில் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி பண்ணலாங்க. ஓவன் இருக்கவங்க ஓவனில் வச்சு எடுங்க. அதில் நினைக்க எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். evening இல் snacks உக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் வீடியோவை. பார்க்குற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கங்க. இவ்வளோ நாளும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதேமாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே மசாலா பண்ணிடலாங்க. ஸ்டெப்பிங் மசாலா பண்ணிடலாம். மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், பனீர் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பட்டாணிங்க ஃப்ரெஷ்ஷான பட்டாணி, இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய், கேரட்டு இதெல்லாம் போட்டு இன்றைக்கி அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கலாம்.
பண்ண போகிறேன்.
இப்போ ஹீட்டாக விட்டு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ கடாய் ஹீட்டாயிடுச்சு, எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா அரை ஸ்பூன் கடுகுங்க, அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடலாம். இது பொரிய நேரத்தில் நம்ம ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு துண்டு இஞ்சிங்க பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு எடுக்கிறனால பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் எடுக்கணுங்க. காரமாக இருந்தால் தான் டைஜஸ்ட் ஆகும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சியோட காரத்தன்மையெல்லாம் போகணுங்க, அது வரலையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு வெங்காயம் இதையும் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். எல்லாமே கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கேரட்டுங்க, ஒரு கேரட் நறுக்கி போட்டிருக்கேன். பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி. பட்டாணி வந்து இப்போ சீசனுங்க, நிறைய வாங்கி சாப்பிடுங்க. இந்த சீசனில் எது கிடைக்கும் அதை வாங்கி சாப்பிடணுங்க. இது கூடவே நம்ம பன்னீரையும் ஆட் பண்ணிடலாம். பனீர் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு.
இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். பட்டாணி கேரட்லாம் கொஞ்சம் நல்லா வேகணும். அது வரலையும் வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம், இதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு போட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. வரமிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா மஞ்சள் தூள், சாட்டு மசாலா வேணும்னா நீங்கள் சாட்டு மசாலா போட்டுக்கோங்க. சாட்டு மசாலாவுக்கு பதில் லெமன் ஆட் பண்ணலாம். நான் லெமன் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டுமே நல்லாயிருக்கும். கரம் மசாலா மட்டும் போடணுங்க. உருளைக்கிழங்கெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. மசாலா நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக குழைவாக இருக்கணும். நம்ம அப்போ தான் ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு நல்லா வரும். மசாலா ரெடி. லாஸ்ட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கணுங்க. மல்லித்தழை எந்த அளவுக்கு போடுதீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு அரை லெமன் அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி விதை இல்லாமல் புழிஞ்சு ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்குங்க. விதை கிடந்துன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ விதை இல்லாமல் எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மசாலா ரெடிங்க. இப்போ இறக்கிடலாம். கிளை லெமன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ப்ரெட் எடுத்துகிட்டு நமக்கு வெளியில் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு எடுத்துக்கணுங்க.
சரிங்களா? இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு. லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடலாம். இதை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கணும். ஒன்று ஒன்றா கட் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ கொஞ்சம் மட்டும் நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிச்சு போட்டு ப்ரெட் க்ரம்ஸ் எடுங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக எடுத்துக்கணும். ரொம்ப பவுடராக திரிக்கக்கூடாது. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதில் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம கட்டியாக கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு எடுத்துக்கலாம். கரைச்சாச்சு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். ப்ரெட்டில் வந்து நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரெட் எடுத்துகிட்டு ஓரத்தில் கொஞ்சம் மட்டும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கணும் போட்டதுக்காண்டி. இந்த மாதிரி தடவிக்கங்க.
அப்படியே கீழே சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு நம்ம ம மசாலாவை வந்து வடை மாதிரி தட்டி நடுசில் வச்சிடணுங்க. வச்சுட்டு மேலே ஒரு ப்ரெட் எடுத்து வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா ஒட்டிக்கிடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, நல்லா ஒட்டிக்கிடும். இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இப்படி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கி நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து நம்ம ரவுண்டாட்டு ஓரத்தில் ஊற்றிட்டு நம்ம மசாலாவை வச்சு இந்த மாதிரி ஸ்டெப்பு பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சூப்பராக பண்ணியாச்சுங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றுலையாட்டு முக்கி எடுத்துக்கணுங்க. உடனே போட்டு உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துடணும்.
இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுங்க, சூப்பராக வந்துடுங்க. அது இல்லாட்டி இந்த மாதிரி கோரி ஊற்றுனாலும் கோரி ஊற்றிக்கோங்க லைட்டாட்டு, நல்லா பிடிச்சிக்கிடுங்க. இந்த மாதிரி கோரி ஊற்றிட்டு நம்ம முக்கி எடுத்துக்கணுங்க. ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் முக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, சூப்பராக முக்கி எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் முக்கி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸில் பண்ணி எடுத்தாச்சுங்க. எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும், நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க, போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு வச்சுருக்கதை எண்ணெயில் விட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாங்க. பெருசாக இருக்கனால ரெண்டாக போட்டுக்கலாம். இப்படியே எண்ணெயை கோரி ஊற்றுங்க, நல்லா வெந்துடுங்க. இது திருப்பி போட்டுக்கலாம், வேகட்டும். மறுபடியும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க பார்க்கையிலே. அப்படியே எடுத்து ஒரு ஜல்லடையில் வச்சோம்னா எண்ணெய் மிச்சம் இருந்தாலும் இறங்கிருங்க. அப்படியே நட்டை குத்துற வைங்க. எண்ணெய் குடிக்காது. நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் வந்து எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. சரி, கொஞ்சமாக இருந்தாலும் இறங்கிருங்க. சூப்பராட்டு எடுத்தாச்சு. இன்னும் ஒன்று இருக்குது, நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அருமையாட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு பன்னீர் கட்லெட் ரெடி. வாங்க மக்களே, எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கட் பண்ணி அப்படியே கட் பண்ணலாங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. பன்னீர்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாங்க பன்னீர் கட்லெட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.